செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதம் வாழ்வின் துன்பங்கள் மாதம்.
மனுஷனா என்னண்ணா ஆளை எப்படின்னா பார்க்க முடிய மாட்டேங்குது போல, பிஸியாக ரொம்ப.
வா விக்கி. ஆமாம் விக்கி, எங்கே விக்கி எல்லாம் ஒரே function ஆக போச்சு.
சரி,
வேலைக்கு போயிட்டு நைட் ரிசப்ஷனுக்கு வந்து படுத்துங்க பத்து மணி பத்து பதினொன்று ஆகி போயிடுது.
அப்புறம் டெய்லி எப்போ கறி விருந்தான்னு சொல்லுங்க.
ஆ கறி விருந்து, கறி இல்லாத விருந்து, எல்லா விருந்துமே தான்.
இது என்ன பாட்டு இருக்க? எத்தனை நாள் லீவும் பாட்டுருக்கீங்களா கேலண்டரில்?
லீவு பார்க்கல விக்கி.
அப்புறம்
முகூர்த்த நாள் எத்தனை வந்துருக்குது, யார் யாரது function இருக்குன்னு எண்ணிட்டு இருக்கிறேன்.
அது எதுக்குண்ணா?
ஆமாம், எல்லாம் வீட்டில் இருக்கிறதெல்லாம் அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டுக்கிறேன். எல்லாம் மொய் முறையில் பண்ணணும்ல.
சே, ஃபஸ்ட்டெல்லாம் லீவ் எத்தனை நாள்னு சொல்லிட்டு எண்ணிட்டு இருப்பேன் கேலண்டரில். இப்போல்லாம் மூத்த நாள் பாட்டுருக்கீங்க.
ஒரு வயசுக்கு மீறிச்சுன்னா அவ்வளோதான் முகூர்த்த நாள் பார்க்கறது. அப்புறம் என்ன இது சஷ்டி பார்க்குறது, கார்த்திகை கிருத்திகை பார்க்குறது, இதே தான் வேலை. கேலண்டர் அதுக்கு தான் யூஸ் பண்ணுறதா போச்சு.
பரவாயில்ல, ரெண்டு மாதத்துக்கு நல்லா மூத்தம் இருக்குது. போனோமா நல்லா
ஆமாம் ஓகே, அதை ஏன் கேட்குற? இங்கே வேறு இப்போ மூணு முடிஞ்சுதா, நீ அடுத்தது கண்டினியூவாக ரெண்டு வரப்போகுது. நீ அடுத்த மாதம்லாம் அதை விட.
சிறப்பான நாள் தான் போல்.
ம் இன்னைக்கு என்ன டேட்டு? டேட் ஒம்பது. ஒம்போதுலேயே எல்லாம் முடிஞ்சுது. இன்னும் இருபது நாள் எப்படி சமாளிக்கணும்னு தெரில. ம் இன்னும் ரெண்டு மூணு. சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டாச்சுண்ணா. நீங்கள் நீங்கள் அங்கேயே சாப்பிட்டு வந்துருப்பீங்க கறி விருந்துலையே, இங்கே வந்து சாப்பிட போகிறீங்களா?
ம் ஆ அதெல்லாம்
அப்படி தான் சொல்லுண்ணா, நானும் வர சும்மா. அது எப்போ கண்டுக்கவா போகிறாங்க?
கறி விருந்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
ஏண்ணா
ஆமாம், கறி இன்னைக்கு கறி விருந்துக்கெல்லாம் அது நீ மற்ற விருந்துனா பிரச்சனையே இல்லை.
ப்ரோ அங்கே எப்போ கண்டுக்கவா போகிறாங்க?
கறி விருந்துனா கவுண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, எத்தனை பேர் இந்த வீட்லேருந்து எத்தனை பேர் வராங்க, அந்த வீட்லேருந்து எத்தனை பேர் வராங்க, கவுண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நீ நினைக்கிற மாதிரியே இல்லை இல்லை.
நம்மளும் இப்போ இங்கே போல எல்லாமே போனோமா சாப்பிட்டு வந்துடலாம்.
ம் அப்பாடா.